நாங்கப்பா
இறங்கி என்ன பண்ணுறது சொல்லுமா?
நாங்கப்பா நாங்கப்பா.
சலட்டி அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டாங்க குட்டி. ஏ ஓடுது.
ஓ ஓ
மா மா.
இங்கே வேற இங்கே வந்துட்டான் பாத்தியா?
சொல்லுடா.
என்ன சமையல்?
நிக்கா வாங்க, பாவக்காய் பொரியல்.
ம்
ம் ம் அப்புறம் வந்து ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன்.
பாவக்காய் பொரியல். ம்
அப்புறம் பீட்ரூட் சட்னி,
வாவ் சூப்பர்.
அப்புறம் தயிர் இருக்குப்பா.
தயிர்.
ம்
இன்னைக்கு ரெண்டு பொரியல் தயிர். ஆ
ஒரு பொரியல், சட்னி, தயிர், ரசம்.
ஆ சூப்பர் சூப்பர். ஏ அங்கே வரது கற்றுக்கிறா எப்படி தூக்குறான் பாரு.
மயிலம்மா தயிர் மட்டும் அவன் தூக்கிடுவான். தரேன் அம்மா, அப்புறம் தரேன். சாப்பாடு பேனத்து தரேன், கம்முன்னு இருக்கு. ஆமாம், பேனத்து தரேன். ஆட்டம் பாருங்க. நீங்கள் அப்பதான் கடைக்கு போய் வெகு நேரம் கழிச்சு அழுகுறான்.
ம் எதுக்கு?
அப்பா அப்படின்ட்டு கதவை திறக்க சொல்லிட்டு, அப்பா பாத்ரூம் போய்க்கிறாரு இரு வருவார் அப்படிங்கிற, அப்பா அப்படின்ட்டு நின்றுக்கிறான். அப்புறம் மறுபடியும் வேற என்னமோ அவனுக்கு பிடிச்ச பாட்டோட கம்முனு போய் சோபால உட்காந்துட்டான்.
சரி அப்படி தங்கம் பத்துக்குட்டி
உன்னை தான் கூப்பிட்டு இருந்தேன்.
அழகு.
அப்படி கூப்பிட்டிலம்மா நீ கதவு கிட்ட போய் நின்றுட்டு.
நிறைய கம்மி வேண்டிட்டுக்கிற அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா,
ம் ம்
கிறுக்கிட்டேன், மேலே கிறுக்கிட்டேன்.
உங்க இப்படி கிறுக்கி வச்சுட்டு கிறுக்கிட்டேங்கிறேன் பார்த்தீங்களா?
ம்.
லொல்லு. சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதான் சமையல். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நாளாகவே ரெகுலராக வீடியோ போட முடியல, இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.